யாரும் பாதிக்கப்படவில்லை. அது வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்ப ஒயர் கட் ஆயிருக்கு. ஸோ அது வந்து இப்போ ரிஸ்டோர் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை.
சார், எமர்ஜென்சிக்கு ஆல்டர்னேட் பண்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? சரி பண்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணேன்.
இல்லை இல்லைங்க, அது அதனால ஐசியூ வேற எதுவும் இல்லை. அதனால ஆமாம்.
சோ சாதாரண நோயாளிகள் இவ்வளவு நேரம் எடுத்துக்க வேண்டிய
இல்ல இல்ல சாதாரண நோயாளிகள்ல எல்லா நோயாளிகளும் முக்கியமானவர்கள். ஸோ அதுல வந்து அவங்க அஹ், உடனடியா நடவடிக்கை எடுத்து இப்ப இது பண்ணிட்டாங்க, ஷிஃப்ட் பண்ணியாச்சு. ஸோ யாருக்கும் அது இல்லை. கொஞ்சம் தள்ளி வைங்க.
ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் எதுவுமே இல்லாம ஏன் சார்
ஆல்டர்னேட்டிவ்
இல்ல, அது ஆல்டர்னேட்டிவ்னா ரெண்டு கேபிளும் அந்த
ரெண்டு கேபிளையும் எடுக்கும்போது அது இதாயிருக்கு, உடனடியா ரிஸ்டோர் பண்ணிட்டாங்க.
மின் மின் விநியோகம் தடைபடுற அளவுக்கு அப்படி வந்து ஒரு லேசியா ஒர்க் நடந்துச்சா?
இல்ல, அது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ இமீடியட்டா ரிஸ்டோர் பண்ணிட்டாங்க. அதனால எந்த நோயாளிகளுக்கும் பாதிப்பு இல்லை.
சார், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லயே வந்து ஏதாவது ஒரு மின்தடை நடந்துச்சு அப்படின்னா ஜெனரேட்டர் மூலியமா பவர் சோர்ஸ் கொடுக்க முடியாது, வெளியில இருந்து வாடகைக்காவது எடுத்து கொடுக்க
இல்ல இல்ல இதுல அந்த ஜெனரேட்டருக்கு உண்டான வ- வயரும் கட் ஆயிருச்சு.
அடிஷனலா வாடகைக்கு எடுத்து பண்ணலாம்ல?
இல்ல இல்லைங்க, அந்த அந்த ஒயரையும் வந்து இதுல கன்ஸ்ட்ரக்ஷன் போது கட் ஆயிருந்திருக்குது. ஸோ அதை வந்து இப்ப ரிஸ்டோர் பண்ணிட்டாங்க.
ஜெனரேட்டர் இங்க இருக்கிற ஜெனரேட்டர் கட்டாயம் சார். வெளியில இருந்து ஏன் ஹையர் பண்ணல?
ஓகே, அதனால வேற ஒன்றும் பாதிப்பு இல்லை.
நோயாளிகள் சில நோ- சில நோயாளிகளுடைய உறவினர்கள் சொல்றாங்க நோயாளிகளோட உடல்நிலை மோசமடைஞ்சது, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, அது-
இல்ல
இருபத்தஞ்சு பேரை உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். மீதி நோயாளிகள் நாங்க கரண்ட் வந்துரும் சொல்றதுனால நாங்க வெயிட் பண்றோம், அங்க இருக்கிறோம் சொன்னாங்க. இங்க இருக்காங்க.
உறவினர்கள் சிலர் வந்து அஹ், சில பேஷண்ட்ஸோட உடல்நிலை வந்து கொஞ்சம்
இல்ல, அப்படி எதுவுமே இல்ல, எதுவுமே இல்ல. எல்லாமே நல்ல பேஷண்ட் தான் இங்க இருந்தாங்க.
இங்க ஜெனரல் வார்டு மட்டுமா இல்ல இங்க
ஷார்ட் அவுட் பண்றதுக்கு நீங்க ரெடி ஆனீங்க?
எங்களுக்கு ஆறு ஏழுக்கு தகவல் வந்து உடனே நாங்க வந்துட்டோம். உடனே நாங்க வேலையை நடந்துட்டு இப்பவும் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாம் சரி பண்ணோம். ஜென்ரேட்டரும் நாங்க ஆர்டர் பண்ணிட்டோம். ஜென்ரேட்டரும் ஆர்டர் பண்ணிட்டோம். அது வந்து என்ன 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 காரணத்தினால அவங்க வெளியில இருந்து வர டிலேன்னு தெரியல, வந்துட்டு இருக்குது. இப்போ அதுவும்
இங்க ஜெனரல் வார்டு மட்டும் இருக்கா இல்ல வேற ஏதாவது
ஜெனரல் வார்டு, தீவிர சிகிச்சை இல்ல, ஜெனரல் வார்டு மட்டும்.
கரண்ட் கொடுத்தாச்சு, இப்ப ஜெனரேட்டர் கொடுத்துருக்கோமா?
இல்ல இல்ல பெர்மனண்டா பெர்மனண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. இனி ஜென்ரேட்டரும் ஸ்டாண்ட் பை கொண்டு வந்திருக்கோம். ஆஹ் என்ன ஒரு ஃபேஸ் வரும், அது ஃபேஸ் அதுவும் வேலை
எப்படி நடந்தது சார் இந்த இன்சிடென்ட்? எப்படி நடந்தது?
இல்ல, அந்த ஜேசிபில அந்த அந்த சைடு, இந்த பக்கத்துல இல்ல, அந்த இதுல ஜேசிபி
என்ன பிரச்சனைனா இங்க ஒட்டுமொத்த சிஸ்டத்துக்குமே அங்கிருந்து சப்ளை வருது. அங்க யாருமே இல்ல அப்படின்றாங்க. ஒருவேளை இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்படுற மாதிரி அங்க யாரும் இருந்தா ஒட்டு
இல்ல, அப்படி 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 இல்ல இல்ல அங்க வரல, அங்க வர சான்ஸ் இல்ல. இங்க இந்த இந்த பக்கம் அதுக்கெல்லாம் அங்க தனியா தான் வருது. அது அந்த சைடு தான் வருது தனியா.
நான் டவுன் பண்ணி கொடுக்குறேன்.
சார், இங்க இருந்து எவ்வளவு பேர் ஷிஃப்ட் பண்ணாங்க?
இங்க இருந்து இருபத்தி மூணு பேரை ஷிஃப்ட் பண்ணோம். அந்த புது பில்டிங் ஷிஃப்ட் பண்ணோம். மீதி இல்ல, எந்த ப்ராப்ளமும் இல்ல. அவங்களாம் நல்ல பேஷண்ட் தான். மீதி பேஷண்ட்ஸ் கரண்ட் வந்துருந்தாலும் நாங்க இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னாங்க. பாக்குறீங்க, இங்க இருக்கிறோம்.
சில வந்து ஆக்சிஜன் சப்போர்ட் எல்லாம்.
ஆ, ஆக்சிஜன்லாம் ஒன்றும் ஆக்சிஜன்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சிஜன் பேஷண்ட்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சிஜன் உள்ளவங்க நாங்கள் மாட்டோம். ஒன்றும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை.
அந்த இருபத்தி மூணு பேரோட கண்டிஷன் எப்படி இருக்கு சார்?
ஏ- அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. நல்லா பேஷண்ட்ஸ், ஒன்றும் இல்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.